வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தின் வைர விழா ஆண்டு பதினாறாம் மாநில மாநாடு சென்னையிலே மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இன்று முதல் நாள் மாநாட்டில் தமிழகத்தின் முப்பத்தெட்டு மாவட்டங்களைச் சேர்ந்த அறுநூற்றுக்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் தங்களுடைய மாவட்ட கருத்துக்களையும் கோரிக்கைகளையும் இங்கே வலியுறுத்தி உள்ளனர். நாளை தினம் சென்னை கலைவாணரங்கில் நடைபெற நடைபெற உள்ள பொது மாநாட்டில் மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திருமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் திருமிகு K K S R Ramachandran உள்ளிட்ட அரசு உயர் அலுவலர்கள் கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளனர். இந்த மாநில மாநாட்டில் தமிழகம் முழுவதற்கும் வந்து பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட வருவாய்த்துறை அலுவலர்கள் வட்டாட்சியர் நிலையிலிருந்து அலுவலக உதவி நிலை வரை கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளனர். இந்த மாநாட்டில் வருவாய்த்துறையின் பிரதான கோரிக்கையான பெயர் மாற்ற விதி திருத்த அரசாணை ஒரு மாத காலத்திலே வெளியிட வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்படுகிறது. அதே போல வருவாய்த்துறையில மூன்று ஆண்டுகள் மேற்பட்ட அலுவலக உதவியாளர் காலியிடங்களை நிரப்புவது குறித்து அறிவிப்பும் அமைச்சர் அவர்களால் வெளியிடப்படும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உள்ளது. அதே போல அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களின் முக்கிய கோரிக்கையான சிபிஎஸ் சட்டத்தை ரத்து செய்வோம் என்ற முதலமைச்சரின் வாக்குறுதி விரைவில் நிறைவேறும் என்ற நம்பிக்கையும் இந்த மாநாட்டில் மேலோங்கியுள்ளது. இதுபோல வருவாய்த்துறை சார்ந்த பல கோரிக்கைகளை இந்த மாநாட்டிலே நிறைவேற்ற உள்ளோம். இதன் மீது தமிழக அரசு விரைந்து அரசாணைகள் வெளியிட வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கின்றோம். முருகையன், மாநில தலைவர், தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம்.
தொடர்ந்து அரசு ஊழியர்கள் வந்து அரசுக்கு எதிராக போராட்டம், தேவையான கோரிக்கைகள் வந்து நிறைவேற்றல. ரொம்ப அரசு உங்களுக்கான கோரிக்கைகளை வந்து அரசு என்ன செய்யணும்?
கோரிக்கைகள் வந்து பட்டியல் போட்டு கொடுத்திருக்கோம். பிரதான கோரிக்கை சொல்லியிருக்கிற மாதிரி பெயர் மாற்றத்துக்கான விதி திருத்தம் அரசாணை உடனடியாக வெளியிட வேண்டும். அலுவலக உதவியாளர் காலியை நிரப்ப வேண்டும். அதே போல காலியிடங்கள், இன்னைக்கு அனைத்து நிலையும் காலியிடங்கள் இருக்கு, இதை வந்து நிரப்ப வேண்டும். இந்த கோரிக்கையை தொடர்ந்து வலியுறுத்துறோம். பல்வேறு இயக்கங்கள் மேற்கொண்டிருக்கோம். மாநாடு கூட ஒரு இயக்கம் தான். இதுல வந்து அமைச்சர்கள் வந்து பங்கு பெறுறாங்க. நிச்சயமாக இதுல ஒரு நல்ல தீர்வு ஏற்படும் நம்பிக்கை நமக்கு இருக்கிறது.
ஆட்சிகள் மாறுது, காட்சிகள் எல்லாம் மாறுது. அரசு ஊழியர்கள் நிலைப்பாடு என்ன?
அரசோட நிலைப்பாடு, இந்த அரசு வந்து நிச்சயமாக மீதமுள்ள கோரிக்கைகளும் உரிய காலத்துல நிறைவேற்றும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
ஏற்கனவே நம்ம துறை ரீதியான கோரிக்கைகளை வந்து அமைச்சரிடமோ இல்ல முதலமைச்சரிடமோ கொடுத்துருக்கோமா? என்ன பதில் சொல்லுங்க?
நிச்சயமாக பல முன்னேற்றம் இருக்கு. பல கோரிக்கைகள் இந்த அரசு வந்து பண்ணி கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு கூட இன்னைக்கு பத்தாண்டுகள் அறிக்கை தாக்கல் பண்ணும்போது கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து கோரிக்கைகள் வந்து இந்த அரசால வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கு. வருவாய்த்துறை சார்ந்த கோரிக்கைகள் நிறைவேற்றிருக்காங்க. ஆனா இது போல பாக்கிய கோரிக்கைகளை விரைந்து நிறைவேற்ற வலியுறுத்துறோம்.
கடந்த காலத்துல செயல்பாடு எப்படி இருக்கு?
நிச்சயமாக கடந்த ஆட்சியில வந்து அழைத்து பேசவே இல்லை. இந்த ஆட்சியில அழைத்து பேசுறாங்க, வாக்குறுதி கொடுக்குறாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் தான். சில நிதி சார்ந்த கோரிக்கைகள்ல சுணக்கம் இருக்கிறது. கண்டிப்பாக இதுவும் கண்டிப்பா ஒரு முன்னேற்றம் இருக்குன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
ஒரு தாசில்தார் ஆபீஸ் போனாவே சாப்பிடுற எண்ணிக்கை கம்மியா இருக்கு. ஆனா பென்ஷன் எண்ணிக்கை எப்படி வேலை பண்றீங்க? உத்தியோகத்துக்காக பாதிக்கப்படுறது.
இப்போதுள்ள பணியிடங்கள் எல்லாமே ஐம்பது ஆண்டுகள் முன்பாக ஏற்படுத்தப்பட்ட பணியிடங்கள். கடந்த ஐம்பது ஆண்டுகள்ல பல லட்சம் மக்கள் தொகை கூடியிருக்கு. இதற்கு ஏற்றால் போல பணியிடம் ஏற்படுத்தப்படவில்லை. இது வந்து மிகப்பெரிய ஒரு குறைபாடு தான். அரசு நாம் என்ன கேட்டிருக்கோம்னா, மக்கள் தொகை அடிப்படையில புதிய கிராமங்களை ஏற்படுத்த வேண்டும், புதிய உள்வட்டங்களை ஏற்படுத்தணும்னு சொல்லி நம்ம கோரிக்கை வச்சிருக்கோம். நிதிநிலை சரியில்லைன்னு சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக இதையும் சரி செய்து விரைவில் அதற்கான ஆணைகள் பிறப்பிக்க செல்ல பொதுமக்களுக்கான சேவையை இன்னும் மேலும் சிறப்பாக வழங்க இயலும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எவ்வளவு நாளா உங்களோட கோரிக்கைகளை வச்சிருக்கீங்க?
சில கோரிக்கைகள் எல்லாம் நீண்ட காலம் நிலுவையில் இருக்கு. உதாரணமா இந்த பெயர் மாற்றம் என்பது இருபத்தி ஏழு ஆண்டு காலமா நான் வலியுறுத்திட்டு இருக்கோம். அரசாணை வெளியிடப்பட்டு எட்டு ஆண்டுகள் ஆயிடுச்சு. திருத்தம் என்பது காலதாமதம் செய்யப்படுகிறது. ஆனால் இது இறுதி கட்டத்தில் இருக்கு. ஒரு மாத காலத்தில் அதற்கான ஆணைகளை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை கூட இந்த மாநாட்டில் முன் வச்சிருக்கோம். வருவாய்த்துறையில முக்கியமானது பல முக்கிய திட்டங்களை வந்து வருவாய்த்துறை வந்து அது நீங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இந்த துறை அலுவலருக்கு, அனைத்து நிலை அலுவலருக்கும் ஒரு மேம்படுத்தப்பட்ட ஊதியம், தனி ஊதியம் வழங்கணும்னு சொல்ற கோரிக்கை கூட நீண்ட காலமா வந்து நிலுவையில இருக்கு. அது கூட நம்ம வந்து இந்த மாநாட்டுல வந்து முக்கிய கோரிக்கையாக, முதன்மை கோரிக்கையாக நம்ம வலியுறுத்தி இருக்கோம். அது குறித்தும் அமைச்சர் அவர்கள் நல்ல ஒரு முடிவு செய்வார் என்ற நம்பிக்கை இருக்கிறது. முருகையன், மாநில தலைவர்.